ஓம் சித்சபேஷா சிவசிதம்பரம். சிவகாமசுந்தரியம்பா சமேத நடராஜசுவாமி. சிவன் கோவில் அப்படின்னாலே சிதம்பரம் அப்படிங்கிறது சுப்பிரசித்தம். அத்தனை சிவன் கோவிலுக்கும் ஒரு தலைநகராக இருக்கக்கூடியதான ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். சிவக்ஷேத்திரங்களுக்கு ஒரு மூர்த்தஸ்தானத்தில் இருக்கக்கூடியதான க்ஷேத்திரம் சிதம்பரம் அப்படிங்கிறது. இந்த சிதம்பர கோவிலினுடைய வடிவமைப்பே ரொம்ப அபூர்வமாக இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள்லாம் சொல்கிறா. நடு சென்டர் பாயிண்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறா மூலஸ்தானம். அது ரொம்ப உயர்வானதான ஒரு க்ஷேத்திரம் சிதம்பரம். தரிசனாத் அப்ரசதசி அப்படின்னு சாஸ்திரம். இந்த அப்ரசதஸ்ன்னு சொல்லக்கூடிய சபாபதி அங்கே போய் அந்த சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லுவா. அந்த நடராஜாவை தரிசனம் பண்ணி அந்த ஸ்தலத்தில் போய் சுவாமியை நமஸ்காரம் பண்ணி தரிசனம் பண்ணினா அவனுக்கு மறுபிறப்பு இல்லை அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. தரிசனாத் அப்ரசதசி சபாபதின்னு பேர் அந்த தெய்வத்துக்கு. நடராஜா நர்த்தனம் பண்ணிண்டு இப்படி ஆனந்த தாண்டவம் ஆடின்னு இருக்கார் சுவாமி. அப்பேற்பட்டதான நடராஜாவுக்கு ஆனித் திருமஞ்சனம் அப்படின்னு உற்சவம். ஆனி மாதம் நடராஜாவுக்கு ரொம்ப விசேஷம். இதில் ஆனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் நடராஜாவுக்கு விசேஷமாக அபிஷேகங்கள் நடைபெறுறது. இதுதான் ஆனி திருமஞ்சன பிரம்மோற்சவம் அப்படின்னு சிதம்பரத்தில் விசேஷமாக உற்சவமாக கொண்டாடுறா. வேதபாராயணங்கள் இன்னும் பலவிதமான பூஜைகள்லாம் பண்ணி பகவானை ஆராதனை பண்ணுறது. நடராஜாவை அவசியம் எல்லாரும் தரிசனம் பண்ணணும், ஸ்மரிக்கணும். நடராஜா சகல வித்யைக்கும் அதிபதி. நிறுத்தாவசானே நடராஜராஜா நநாதடக்காம் நவபஞ்சவாரம் உத்தர்த்து காமசனகாதி சித்தான் ஏதத்விமர்ஷே சிவசூத்திரஜாலம் அப்படின்னு நடராஜா நர்த்தனம் ஆடுறச்ச அந்த டமருக்கத்தை அப்படி ஆட்டுவாராம். அதிலிருந்து சப்தங்கள் வருமா, அப்படியே அக்ஷர ராசிகளாக வருமா. சனகர சனந்தனர் போன்றதான சித்தர்கள்லாம் அதை அப்படியே காத்திருந்துண்டு அதை அப்படியே கிரகிச்சு போகலாம். அப்படி வந்தது தான் பாஷைகள், பாஷை அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறது. உத்தர்த்துகாம சனகாதி சித்தான் ஏதத் விமர்சே சிவசூத்திரஜாலம். இந்த சூத்திரங்கள்லாம் அதிலிருந்து தான் வந்தது, பாஷையே அதிலிருந்து தான் பிறந்தது அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. சகல வித்தியைகளுக்கும் அதிபதி பகவான் ஈசான சர்வ வித்யானாம் அப்படின்னு வேதமே சொல்கிறது. கலைகள், சங்கீதம், நாட்டியம், மிருதங்கம் போன்றதான வாத்திய கலைகள், வீணை போன்றதான கலைகள், என்னெல்லாம் 64 கலைக்கும் அதிபதி பகவான் நடராஜன். அதனால் இந்த இசைத்துறையில் இருக்கிறவா வாள்லாம் அவசியம் நடராஜாவை போய் தரிசனம் பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணும். இந்த ஆனி திருமஞ்சன சமயத்தில் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் பகவானை ஆராதனை பண்ணணும். பண்ணி உபாசனை, நாதோபாசனை அப்படின்னு சொல்லுவாள். சங்கீதமோ இன்னும் கலைகளோ எதுக்கு அப்படின்னா பகவானை உபாசனை பண்ணுறதுக்கான ஒரு மார்க்கம். அதெல்லாம் பகவானுடைய சரணத்தில் உருநிலைப்படுத்தி அப்படி நம்ம பகவானை ஆராதனை பண்ணுறது மனசுக்கு சந்தோஷம், பகவானுடைய அனுகிரகம் எல்லாத்தையும் அடைவிக்கக்கூடியது இந்த கலைகள். அது எல்லாத்துக்கும் அதிபதி நடராஜா. வித்யை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அறிவு இல்லையா? அறிவு இல்லைன்னா பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, ஆரோக்கியம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, எது இருந்தும் பிரயோஜனம் இல்லை அறிவு இல்லை அப்படின்னா. அறிவு இருந்தால் தான் எல்லாத்தையும் வச்சுண்டு இவன் வாழ முடியும். அது அப்போ தான் எல்லாம் சரியானபடி உபயோகப்படும் இவனுக்கு. இப்போ சகல வித்யைக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியதான் நடராஜாவினுடைய அனுகிரகத்தை எல்லாரும் அடையணும். 11ஆம் தேதி ஜூலை மாதம் ஆனி திருமஞ்சனம் வியாழக்கிழமை அன்னைக்கு விசேஷமாக சம்பவிக்கிறது. எல்லாரும் பகவானை பூஜை பண்ணி தானங்கள்லாம் பண்ணி சிவகவச்சம் இன்னும் திருவாசகம் போன்றதான ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடியதான சிவஸ்தலத்துக்கு போய் பகவானை தரிசனம் பண்ணி ஏழைகளுக்கெல்லாருக்கும் தானங்கள் பண்ணி சகல ஸ்ரேயஸையும் அடையணும். அவரவர்கள் கலைகளை கற்றுக்க ஆரம்பிக்கணும். புதுசாக பாட்டு கிளாஸுக்கு அனுப்பணும், நர்த்தன நாட்டிய கிளாஸுக்கு அனுப்பணும். இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு இன்றைக்கி பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு ஆரம்பித்தா அதில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியறது. சிவகாம சுந்தரியம்பா சமேததான நடராஜன் சகல வியாதியும் போக்கடிக்கக்கூடியதான தெய்வமாக இருக்கார். என்ன, கௌடதேசத்தினுடைய ராஜா சுதேசவர்மன் வெண்குஷ்டம், குஷ்டரோகத்தில் பல விதம் இருக்குது. அது பெரிய பெரியதான தோஷங்கள்னால தான் இந்த குஷ்டரோகம் ஏற்படுறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. கடந்த ஜென்மாக்களில் இவன் பண்ணதான தவறுகள், அதர்மங்கள், பெரிய பெரிய தப்பு, அதனால தான் இவனுக்கு வியாதிகள்லாம் வருது. இந்தந்த வியாதிக்கு இந்த இந்த காரணம் அப்படின்னு பல கிரந்தங்கள்லாம் சொல்கிறது. பலதீபிகா போன்றதான கிரந்தங்கள்லாம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறது. இந்த வியாதி வந்ததுன்னா அது இதனால், இந்த பாபம் பண்ணால் இந்த வியாதி வரும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த வெண்குஷ்டம் வெள்ளை வெள்ளையாக வருதே, இது ஒரு பெரிய ஒரு வியாதியாக இருக்குது, பெரிய அதர்மத்தினுடைய ஒரு பலன் அது. இப்போ அந்த வெண்குஷ்டம்ன்றதான நோயை கூட குணப்படுத்துகிறாராம் பகவான். சுதேசவர்மன்கிற ராஜா அந்த வெண்குஷ்ட வியாதியினால் சிரமப்பட்டு கௌடதேசத்து ராஜாவான அவன் சிவகங்கை அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த குளத்தில் போய் ஸ்நானம் பண்ணி பகவானை தரிசனம் பண்ண உடனே சகல வியாதியும் நிவர்த்தியானது இப்படின்னு சரித்திரங்கள் நிறைய சொல்கிறது. பகவானை ஆராதனை பண்ணி எல்லாரும் ஸ்ரேயஸ் அடையணும் அப்படின்னு வைதிக ஸ்ரீ ஸ்ரீ சீதாராம குருகுலம் சார்பாக நம்மளும் தெரிவிச்சுக்கிறோம். ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.